ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சுன்னு வாங்க பார்க்கலாம். காலையிலே நூடுல்ஸ் ரொம்ப நாளாச்சு செஞ்சு, பசங்களும் கேட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து கோதுமை நூடுல்ஸ், அதிலே மசாலாவோடு வந்துடும். நிறைய காய்கறி போட்டு சூப்பராக நூடுல்ஸ் செஞ்சாச்சு. பெரிய பக்கெட்டாக இருக்குது, ஆனால் ரெண்டு பீஸ் இருக்குது. ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு ஒரு பீஸ் மட்டும் சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிருந்தேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தக்காளி, வெங்காயம், கோஸு, கேரட், பீன்ஸ், நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட காய்கறி சேர்த்துக்கோங்க. நான் நிறைய சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சிக்கன் மசாலா மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். காய் ரொம்ப வதங்கணும் கூட அவசியம் இல்லை, முக்கால் பதம் இல்லை அரை பதம் வதங்கினா போதும். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவும் பாதி போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நூடுல்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான நமக்கு கோதுமை நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். இப்போ நிறைய சிறுதானியங்கள் நூடுல்ஸ்லேயே நிறைய வருது. அந்த ஒயிட் நூடுல்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லது தான் உடம்புக்கு. அதில் மேகி கூட முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது டேஸ்ட்டுமே நல்லா இருக்குது. நல்லா அந்த கோதுமை மாவு ஸ்மெல் அப்படியே வருது, நல்லா தெரியுது கோதுமை மாவு தான் அப்படின்ட்டு. மீதி எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே காலையில் கரண்ட்டு போயிடுச்சு. இனிமேல் வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு, அடிக்கடி கரண்ட்டு போகும் போல் தெரியுது. அப்புறமா நூடுல்ஸ் கொஞ்சம் பத்தலைன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு கொஞ்சம் ஆப்பமும் தேங்காய் சட்னி, கொஞ்சம் ஆப்ப மாவு இருந்தது இல்லையா, அதிலே ஆப்பம் சுட்டு வச்சுட்டேன். ரெண்டுத்தையும் ஷேர் பண்ணி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. வழக்கம் போல் பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் லாஸ்ட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு சாப்பிட்டுன்னு இருக்கேன். காலையில் டிஃபன் சூப்பராக முடிஞ்சிச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நூடுல்ஸ் கேட்டாலே நான் எப்போவுமே நிறைய காய்கறி போட்டால் தான் நான் சமைச்சு கொடுப்பேன், நூடுல்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிடுவேன். அதனால் பசங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு. காய் இல்லாமல் வேறு இந்த ஒயிட்லலாம் வேறு ஏதோ நிறைய பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணால் என் பசங்களுக்கு பிடிக்கல. இந்த காய்கறி போட்டால் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி ஜூஸ் எல்லாம் எதுவும் போட்டு கொடுக்கல. பப்பாளி பழம் இருந்தது, அதை வெட்டி கொடுத்துட்டேன். பப்பாளி பழம் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருந்ததுன்னு தனியாக சக்கரை வச்சு தொட்டு தொட்டு சாப்பிட்டுன்னு இருக்கா. இன்றைக்கி உருண்டை குழம்பு தாங்க செய்கிறேன் மத்தியானத்துக்கு. ரொம்ப நாளாச்சு இந்த உருண்டை குழம்பு. உருண்டையே நீங்கள் வேக வச்சும் போடலாம், நான் வந்து அப்படியே தான் போட்டிருக்கேன். இல்லை வடை மாதிரி சுட்டுமே போடலாம். அது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கும்ன்ட்டு நான் இப்படி தான் செய்கிறேன். நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம் நிறைய சேர்த்துருக்கேன். அதில் பெருங்காயமும் நிறைய சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும் உருண்டை குழம்பு. ஏன்னா பருப்பு சேர்க்கறதுனால வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வதக்கி விட்டு புளி கரைச்சி ஊற்றி குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு கூட்டி எடுத்துக்கலாம். குழம்பு திக்னஸ் வர்றதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. இல்லைனா நான் அந்த பருப்பை அரைச்சிட்டு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் ஒட்டி இருக்கும் பார்த்தீங்களா, தண்ணியில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டேன். இதுவே குழம்பு உருண்டை போட்டோன்னே நல்லா நமக்கு திக்னஸ் ஆகிடும். ஒரு கைப்பிடி அளவு ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கேன் கடலைப்பருப்பு, அதுவே ஜாஸ்தி தான். ஊற வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சா போதும். அது கூட கொஞ்சம் வடைக்கு அரைப்போம் இல்லையா, அது மாதிரி சோம்பு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, என்னென்ன மசாலா வேணுமோ அதெல்லாம் சேர்த்து அரைச்சி உருண்டை உருண்டையாக பிடிச்சி குழம்பு கொதிக்கட்டோன்னு இந்த உருண்டையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனா உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். உடஞ்செல்லாம் போகாது, அப்படியே உருண்டை உருண்டையாக இருக்கும். உங்களுக்கு உடஞ்சிரும்னு பயமாக இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த உருண்டையை இட்லி சட்டியில் வேக வச்சு இதில் போட்டுருங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது சைட் டிஷ்லாம் எதுவுமே வேணாம், அந்த உருண்டை வச்சு அழகாக சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வடை மாதிரி பொரிச்சு போட்டாலுமே இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு சைட் டிஷ்ஷாக கோஸ் பொரியல், தேங்காயெல்லாம் போடல, சிம்பிளாக சும்மா அப்படியே எண்ணெயில் காஞ்ச மிளகா கடலைப்பருப்பு போட்டு வதக்கி வச்சுருக்கேன். இது ரெண்டுமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். கூட அப்பளம் வேணாலும் பொரித்து வச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் தயிர் ஊறுகாய் வச்சு சூப்பராக மதியானம் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வழக்கம் போல் நைட்டுக்கும் சேர்த்து குழம்பு வச்சுட்டேன். நைட்டுக்கு தோசை ஏதாவது ஊற்றி இதோட வச்சு சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். உருண்டை குழம்பு ஊற ஊற இன்னியோட நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செடியில் நிறைய செம்பருத்தி பூ இன்றைக்கி எக்கச்சக்கமாக பூத்துருந்தது. என்னன்னு தெரியல. இது செம்பருத்தி கூட சீசன் இருக்கும் போல், ஒவ்வொரு சீசனில் நல்லா பூக்குது. நான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, அவர் செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். ஒரு எட்டு மணிக்கு கிளம்புனோம். போனால் ரோட்டில் நம்ம தாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி, நம்ம இல்லை நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி தெரியுது. வெளியே வந்தால் எவ்வளோ டிராஃபிக்கு, எவ்வளோ மக்கள் வெளியே நடமாடுறாங்க. எப் அப்பப்போ இது மாதிரி வெளியும் போனோங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நமக்கு சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், இப்படியே இந்த மாதிரியே இருக்குது. அதே போல் உடம்பு சரியில்லைன்னா ஒரு சின்னதாக இருக்கும்போதே டாக்டர்கிட்ட போய் காமிச்சிடணுங்க. ரொம்ப பெருசாக அவர் முத்த விட்டோன்னு வச்சுங்க, எல்லாருக்குமே கஷ்டம். பேஷண்ட்டு எப்படி சொல்கிறது, நோயாளிகள் அவங்க பெட்டில் படுத்துப்பாங்க, அவங்க கூட நம்ம அலையிறோம் பார்த்திங்களா, நமக்கு தாங்க அலைச்சல். அவங்க கம்முன்னு ஒரு இடத்துல படுத்துருவாங்க. அவங்களுக்கும் பார்க்கணும், நம்ம ஃபேமிலியும் பார்க்கணும். நம்ம சின்ன பசங்க இருந்தால் எல்லாரையும் பார்த்துட்டு அவங்களையும் மேனேஜ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறது, சாப்பாடு விஷயத்துலேயே எடுத்துக்கோங்களேன். இப்போ பேஷண்ட்டுக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்தா நம்ம ரெண்டு ஆப்பிள் சாப்பிட்டா தான் பேஷண்ட்டையும் பார்த்துக்கிட்டு நம்மளையும் பார்த்துக்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன விஷயமா இருந்தாலும் சரி, சின்னதாக இருக்கும்போதே ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சிடணும். ரொம்ப முத்த விடக்கூடாது. அதனால் உங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட கண்டிப்பாக சீக்கிரமாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. வெளியே பாருங்கள், ஒரு ஏழு மணி போல் நீங்கள் கிளம்பி போனோம்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு தேவையான காய்கறி, பழங்கள் என்னென்ன தேவையோ எல்லாமே ரோட்டில் பிளாட்ஃபார்மில் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. காய்கறி பழங்கள்லாம் விலையும் கம்மியாக இருக்குது. நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போனால் அந்த கடை வாடகை எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நம்மக்கிட்ட பைசா போட்டுடுறாங்க. நம்ம இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் வாங்கும்போது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் சீப்பாகவும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது. டெய்லி பாருங்களேன், ரோட்டில் எவ்வளோ காய்கறிகள் எவ்வளோ பழம் போட்டு விற்கிறாங்க. அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. அது இன்றைக்கி சனிக்கிழமை வரையா நல்ல கூட்டம். பார்க்கில் வந்து எவ்வளோ கூட்டமாக இருக்குது. போகும்போது கூட்டமாக இருந்து வரும்போது வந்து பார்க் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என் பொண்ணு என்னை இறக்கி விடுங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க, நான் விளையாடின்னு இருக்கேன் அப்படின்னா, அதெல்லாம் தனியாகலாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலே அப்பா பயமாக இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டம் முடிஞ்ச அளவு போகவே கூடாது. முடிஞ்ச அளவு எந்த அளவுக்கு நம்ம உடம்பு நல்லா பார்த்துக்க முடியுமோ அந்த அளவு பார்த்துக்கணும். வரும்போது பானிபூரியை பார்த்துட்டு பானிபூரி வாங்கி கொடுக்க சொன்னால், அதனால் பானிபூரி கொஞ்சம் காளான் வாங்கி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Okay, bye friends.